ஓப்பனிங் டே பாக்ஸ் ஆஃபீஸில் விஜய், அஜித், ரஜினி இவங்க மூணு பேர் படங்களுக்கு தான் அமோகமான வரவேற்பு கிடைக்கும். இதில் விஜய் அண்ட் ரஜினி படங்களுக்கே பண்ணாத ப்ரொமோஷன் ஸ்ட்ராட்டஜியை அட்வான்ஸ் புக்கிங்காக மட்டுமே குட் பேட் அக்லி டீம் பண்ணியிருந்தாங்க. அது ஒன்று ரிலீஸ் ஆகிறதுக்கும் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே ஆன்லைன் புக்கிங்கை ஓப்பன் பண்ணது, ரெண்டாவது புக்கிங் ஓப்பன் பண்ண தேதியை ப்ரொமோஷன் பண்ணது, மூணாவது ட்ரெய்லரு ரிலீஸ் ஆன ஒரு மணி நேரத்தில் புக்கிங்ஸை ஓப்பன் பண்ணது. இப்படி யூனிக்காக சில விஷயங்களை ட்ரை பண்ணியிருந்தாங்க. அது ஒர்க் ஆகியிருக்கான்னு இப்போ நம்ம பார்த்துடலாம். இன்றைக்கி மதியம் டுவெல் தேர்ட்டி பிஎம் வரைக்கும் two hundred seventy six shows Good Bad அக்லிக்கு சென்னை ரீஜனில் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் நூற்றி எழுபத்தி நாலு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ப்ளஸ் முப்பத்தி ஏழு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இது சூப்பரான ரெஸ்பான்ஸ். பட் இதே த்ரீ டேஸில் விடாமுயற்சி படத்துக்கு பார்த்தோம்னா முந்நூற்றி பதினோரு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் நூற்றி எழுபத்தெட்டு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ப்ளஸ் எழுபத்தைந்து ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்ததுங்க. விஜயோடைய the greatest of all time படத்துக்கு பார்த்தோம்னா த்ரீ டேஸ்க்கு முன்னாடி முந்நூற்றி பதினெட்டு ஷோஸ் ஷெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் இரநூத்தி எழுபத்தைஞ்சு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. ப்ளஸ் நாற்பது ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருந்தது. ஸோ விடாமுயற்சி and greatest of all time பட ஷோக்களை கம்பேர் பண்ணுறப்ப குட் பேட் அக்லி கம்மியான பர்ஃபார்மன்ஸை தாங்க பண்ணிக்கிட்டு இருக்கு. ஸோ ட்ரெய்லர் எந்த விதத்துலையும் பூஸ்ட்டை கொடுக்கலங்கிறது தான் உண்மை. நம்ம ஏகேங்கிற அந்த பிராண்டுக்காக குவிகிற கூட்டம் தான் இதெல்லாம். இப்போ கூட கமெண்ட்டில் பல பேர் என்னை விஜய் சொம்முன்னு தான் சொல்லுவீங்க. பட் நடக்கிறது இதுதான். நாளைக்கு குட் பேட் அக்லிக்கு ஷோஸில் எந்த அளவுக்கு அதிகமாக போகுதுன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சினி எக்ஸ்ப்ளோர் சேனலை.